வணக்கம் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் வந்து ஈரோட்டில் பேசின பேச்சு பேசியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் பேசின பேச்சில் இந்த ஸ்பீச் தான் வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இறங்கி பொழந்து கட்டியிருக்காரு ஆளும் கட்சியை. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட நான் இருக்கிறேன், என்னோட மக்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது வேறு லெவலில் ரெஸ்பான்ஸு கூட்டத்துலேருந்து. அதே மாதிரி அப்போ வந்து தளபதி அவர்கள் சொல்லும்போது டிவி கேடா அப்படிங்கும்போது செம்மையான ரெஸ்பான்ஸுங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஆர்ப்பரிச்சாங்க தளபதியோட ஸ்பீச்சை கேட்டுட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டிஎம்கே வந்து தீய சக்தி, டிவிகே தூய சக்தி அப்படிங்கும் போதும் வேறு லெவல் ரெஸ்பான்ஸ். இந்த இடம் தளபதி ஸ்பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே அட்டாக் பண்ணார். அதுவும் பகிரங்கமாக அட்டாக் பண்ணார். எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து சொன்னார், என்னென்ன எப்படி எப்படி அப்படிங்கிறதையும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் களத்தில் இருக்கவங்க கூட தான் வந்து போட்டி போடுறோம், களத்தில் இல்லாதவங்க கூடலாம் போட்டி போடலை அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டிட்டு போனார். அதே மாதிரி இது வந்து காசு கூடின கூட்டம் கிடையாது, மாசால வந்த கூட்டம் அப்படிங்கும்போதும் வேறு லெவல் ரெஸ்பான்ஸ். ஸோ தளபதியோட ஸ்பீச் எல்லாமே பயங்கர அட்ராக்டிவாக இருந்துச்சு. எந்த இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து யாராலையும் கூட்ட முடியாது அப்படிங்கிறது பல பேரை சொல்லி கேட்டுட்டோம். ஏன்னா ஒரு கட்சியோட கூட்டத்தை கூட்டுறதுக்கு எந்த மாதிரியான எஃபர்ட் போடுவாங்க, எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை வந்து தளபதி அவர்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே லெகுவாக பண்ணிடுறாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியன்ஸ், தொண்டர்கள், டிவிகே மேலே மக்கள் வச்சுக்கிட்டு இருக்க நம்பிக்கை, இது எல்லாமே இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு பக்கமும் வந்து மக்கள் வந்து எதிர்பார்ப்பு வந்து கூடிக்கிட்டே இருக்குது டிவிகே மேலே. ஸோ அதுக்கு தக்கன பார்த்தீங்க அப்படின்னா பல கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்களும் வந்து டிவிகே நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேலும் வந்து படையெடுப்பாங்க அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ தளபதி அவர்கள் வந்து மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகிட்டு போகிறாரு. அவரோட ஸ்பீச்சுமே வேறு லெவலில் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. ஸோ இறங்கி களத்தில், அரசியல் களத்தில் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. எந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் வெள்ளம் வந்து அவரை தேடி வருது, அவரை பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டே, ஒர்க்கிங் டே, எல்லா ஹாலிடே கூட இல்லை. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து தளபதி க்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா எப்படி அப்படிங்கிறத தமிழக மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து தேடி வராங்க டிவிகே நோக்கி. ஸோ அதுதான் அவரோட முதல் வெற்றியாக அவர் கன்சிடர் பண்ணுறாரு. ஸோ டிவிகே வந்து முக்கிய பிரதான கட்சியாக மாறியாச்சு. ஸோ அதே மாதிரி தளபதி சொன்ன மாதிரி டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிறது தான் இப்போ வந்து கள நிலவரமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சம்பவத்தை வந்து தளபதி அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக வந்து மக்கள் சந்திப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம் அப்படின்னாங்க, மக்களை வந்து சந்திக்க போகிறாரு அப்படின்னாங்க. பார்த்தா பார்க்கறதுக்கு மினி மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து தளபதி அவர்கள் வந்து இறங்கி சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ மேலும் வந்து கூடிய விரைவில் வந்து சேலத்துக்கும் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ டிசம்பர் 30ஆம் தேதி சேலத்துலேயும் வந்து மக்கள் சந்திப்பு நடக்கும் அப்படிங்கிறது பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க தவெக தொண்டர்கள் எல்லாருமே. ஸோ பொதுச் செயலாளருமே சேலத்தில் வந்து எந்த இடம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்காங்க. ஸோ டேட் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 30 வந்து சேலத்தில் வந்து தளபதி அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அரசியல் களம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் எலெக்ஷனுக்கு 3 மாதங்களோ 4 மாதங்கள் தான் இருக்குது. தளபதியும் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.